எமது சென்ற பதிவில் நீங்கள் பாம்பு பஞ்சாங்கம் பற்றி பார்த்தீர்கள். இது திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம். இதிலும் பல அம்சங்கள் அடங்கியுள்ளன. முக்கியமானது இடைக்காடர். சித்தர்களில் இடைக்காடர் என்பவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவர் சொல் தவறாதவர். இதை நன்றாக படியுங்கள். கோர குரோதிதனிர் கொள்ளை முகங்களினால் வாரீர் ஜனங்கள் பயமடைவார். கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அகங்குறையுமே சொற்ப விலை உண்டெனவே சொல். ஏற்கனவே சென்ற வருடமும் நான் இடைக்காடரை ஹைலைட் பண்ணியிருந்தேன். மீண்டும் ஹைலைட் பண்ணுகிறேன். பாக்கிப்படி இந்த பஞ்சாங்கத்தில் ராமநாதபுரம், நெல்லை ஜில்லா கோவில்கள் விசேஷங்கள் வருகின்றன. இன்று புது வருடம் பஞ்சாங்க படனம் என்பது முக்கியமானது. இதையே பஞ்சாங்க படனம் என்று கருதி கொள்ளவும்.